ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் Maxima saving account.
Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலுல இருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் அறுபத்தோரு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலுல இருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
என்ன சார் ஐநூறு கோடிக்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்களாமே சார்?
வாங்க போறீங்களா?
முதல்ல கொடுப்பாங்களா? ஐநூறு கோடி வச்சிருந்தா கூட கொடுக்க மாட்டாங்களாமே.
கொடுக்க மாட்டாங்க. கரெக்டா சொல்றீங்க. அது வந்து பணம் மட்டும் முக்கியம் இல்லை, அது ஒன்லி பை இன்விடேஷன். அதாவது அவர்கள் தேர்ந்தெடுத்து இந்த நேரம் தான் இங்க வரலாம் அப்படின்னு சில கிரைட்டீரியாஸ்ல பணம் போறதா சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே வந்து டிஎல்எஃப் கமீலியாஸ் அப்படின்னு வந்து ஒரு நூறு கோடி அப்பார்ட்மெண்ட்ஸ் லான்ச் பண்ணாங்க, அல்ட்ரா லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்ஸ். இப்போ அதனுடைய அடுத்த கட்டமா என்ன போயிருக்குன்னா, இப்போ சன்டெக் ரியாலிட்டி அப்படிங்கிற நிறுவனம் வந்து என்ன பண்ண போறதா சொல்றாங்கன்னா, ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புல ஒரு அப்பார்ட்மெண்ட், அந்த மாதிரி ஒரு apartment complex, ultra luxury housing project, எங்கன்னா மும்பைல ஒண்ணு, துபாயில. இது எல்லாமே வந்து இன்விடேஷன் ஒன்லி அந்த மாதிரி பண்றாங்க. இதுக்கு பேர் எமான்ஸ், டிஎல்எஃப் கமிலியாஸ் மாதிரி இது வந்து இதுக்கு பேர் எமான்ஸ் உங்களோடது. இந்த செக்மெண்ட்ல இப்ப என்டர் பண்றாங்க. குறைஞ்சபட்சம் நூறு கோடி, அதற்கு பிறகு ஐநூறு கோடி வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறது இதுல வந்திருக்கக்கூடிய தகவல்.
பயங்கரமா தான் சார் இருக்கு.
ஒரு பக்கம் வந்து middle class, lower middle class அப்படிங்கிறது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த அதிக எண்ணிக்கையில பில்லியனர்ஸ் அண்ட் ட்ரில்லியனர்ஸ் அதிகமாகிறதும் நடந்துகிட்டு இருக்குங்கிறத தான் இது காட்டுது. ஏன்னா இவ்வளவு செலவு பண்ணி இங்க அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கெல்லாம் ரெடியா இருக்காங்க அப்படின்னுங்கிறதுனாலதான் அவங்க கட்டுறாங்க. அப்படின்னா இப்ப அந்த அளவுக்கு வந்து அந்த எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது வந்து ரியல் எஸ்டேட் துறையை எந்த அளவுக்கு இழுத்து செல்கிறது, எந்த மாதிரியா பலனளிக்கிறது அல்லது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இந்த வாரம் எத்தனை ஐபிஓ சார் வரப்போகுது?
இந்த வாரம் இருபத்தோரு ஐபிஓ வெளியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, எஸ்எம்இ மெயின் லைன் ரெண்டு சேர்த்து தான் சொல்றேன். அது மட்டுமல்ல, நீங்க இந்த ஐபிஓ டேட்டா எடுத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எனக்கு ஃபுல் முழு தரவுகள் என்கிட்ட கையில இல்லை கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளவு ஒரு அதிகபட்சமான அளவுல பல இது வந்தது இந்த கடந்த ஓராண்டுன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, நடப்பு ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மட்டும் ஒரு லட்சம் கோடிக்கு மேல ஐபிஓ மூலமாக மூலதனம் திரட்டப்பட்டிருக்கு, வெளியாகி இருக்கிறது. போன வருஷம் அக்டோபர் மாதம் முதல் இந்த வருஷம் செப்டம்பர் இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா one point seven lakh crore, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ரூபாய்கள் மூலதனம் திரட்டுவதற்கு ஐபிஓஸ் வந்து வெளிவந்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுல பெரும்பாலானது பெரும்பாலானதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே சப்ஸ்கிரைப்டு. அதுல பல இது வந்து நூறு மடங்கு இருநூறு மடங்கு விண்ணப்பம் பெறப்பட்டது எல்லாம் கூட நம்ம பார்த்தோம். India has arrived, Indian capital market has arrived அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு செய்தியை தான் இது காட்டுறதா நான் எடுத்துக்கிறேன். இது பெரும்பாலும் எஃப்ஐஐ மட்டும் முதலீடு செய்கிறார்கள்னு சொல்ல முடியாது. டிஐஎஸ் மட்டுமல்ல, சிறு முதலீட்டாளர்களும் பெரிய அளவில் முதலீடு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத இது காட்டுகிறது. இதுதான் இன்னைக்கு ஐபிஓ மார்க்கெட்டினுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய செய்தியா நான் பார்க்கிறேன்.
Tata Capital IPO எப்பங்க சார் வரப்போகுது?
இப்ப நம்ம முத பேசின செய்தியோடு இதையும் சேர்த்து கட்டாயம் பேசணும். நீங்க கேட்டிருக்க கேள்வி ரொம்ப முக்கியமானது. Tata Capital IPO அடுத்த அக்டோபர் ஆறு துவங்குகிறதுன்னு நினைக்கிறேன். நாளை நாளை மறுநாள் நம்ம அதற்கான கரெக்டான தரவுகளை கொடுப்போம். அக்டோபர் ஆறு தான். முன்னூத்தி பத்துல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் அதனுடைய விலைப்பட்டியல் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். குறைந்தபட்ச விண்ணப்பம் விலை முன்னூத்தி பத்து, அதிகபட்சம் முன்னூத்தி இருபத்தி ஆறு. கட் ஆஃப்னு போட்டா வெயிட்டட் ஆவரேஜ் ரேட் என்ன ரேட்டுக்கு மேக்ஸிமம் அப்ளிகேஷன் வருதோ அந்த ரேட் கொடுப்பாங்க. இதுல மோஸ்ட்லி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து கட் ஆஃப் தான் போடுவாங்க. இது ஏன் நான் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது, நிறைய ஐபிஓஸ் இருக்கு, இருந்தாலும் இது ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னா, சமீப காலத்துல வந்த முன்பு பேடிஎம் வந்தது பார்த்திருப்பீங்க, சமீப காலத்துல வந்த என்எஸ்டிஎல் மாதிரி, ஹெச்டிபி பைனான்சியல் சர்வீசஸ் மாதிரி டாடா கேபிட்டலும் அடுத்து எல்லாருடைய கவனத்தையும் பெறுகிறது. என்னன்னா, இரண்டாம் கட்ட சந்தையில் வருவதற்கு முன்பு, அதாவது முதல் இந்த ஐபிஓ வருவதற்கு முன்பு முன்பு unlisted Market ல வந்து இது ட்ரேடான விலை என்ன அப்படின்னு பார்க்கணும். அதுதான் ஒரு ஒரு பகீர்னு இருக்கும் கேட்டீங்கன்னா. என்னன்னா, இந்த முன்னூத்தி பத்துல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் இப்ப விலை நிர்ணயம் செய்திருக்கக்கூடிய டாடா கேபிட்டலுடைய பங்குகள் சில மாதங்கள் முன்பு வரை ஆயிரம் ரூபாய்க்கு மேல் வணிகம் நடந்தது unlisted Market ல. எனக்கு அதுதான் நிறைய நம்ம முதலீட்டாளர்கள் சில சமயம் கேட்பாங்க, சார் அன்லிஸ்டட்ல ஒரு என்எஸ்சி நல்லா வந்ததுங்கிறதுக்காக எல்லா பங்குகளும் அந்த மாதிரி வரும்னு சொல்றதுக்கு இல்லை, லிக்விடிட்டி ரொம்ப குறைவு, யார்கிட்ட வாங்குறது யார்கிட்ட விற்கிறதுங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியாது. இந்த பங்கு சந்தையில பல ஆண்டு அனுபவம் மிக்கவர்கள் அவர்களுக்குள்ள கனெக்ஷன்ஸை வச்சு அவர்களுக்கு இருக்கக்கூடிய தரவுகளை வச்சு இந்த முடிவை அந்த ரிஸ்கையும் எடுக்கிறாங்க. அப்ப நீங்க அந்த ரிஸ்க் எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். சோ இப்ப பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேல வணிகமானது ஒரு சில மாதங்களுக்குள் இப்போ வந்து முன்னூத்தி பத்துல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வெளியாகிறது. இது ஏன் ஹெச்டிபியோட ஒப்பிடுகிறேன்னா, ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸும் நல்ல பேரண்டேஜ் உள்ள நிறுவனம். ஏன்னா டாடா கேபிட்டலும் ஒரு நல்ல பேரண்டேஜ் உள்ள நிறுவனம். இவர்களெல்லாம் வந்து இவர்களுடைய நிர்வாகத்திறனுக்கு பேர் போனவர்கள், அந்த மாதிரியான ஆட்கள். அந்த நிர்வாகத்திலிருந்து வரக்கூடிய இந்த பங்கு ஹெச்டிபி ஆயிரம் ரூபாய்க்கு மேல ட்ரேட் ஆனிச்சு unlisted Market ல. லிஸ்ட் ஆன பொழுது அவங்க எழுநூத்தி நாற்பதை ஒட்டி வந்தார்கள் வெளியீடு. இப்ப அந்த வெளியிடப்பட்ட விலையை விட குறைவாக இப்ப இருக்கிறத பாக்குறோம். எழுநூத்தி நாற்பதுக்கு கீழே கூட வந்தது அந்த பங்கினுடைய விலை. இதே தான் என்எஸ்டிஎல்லும். அப்கோர்ஸ் என்எஸ்டிஎல் வந்து வெளியிடப்பட்ட விலையை விட கூட இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம் ஒரு பக்கம். சோ ஒட்டுமொத்தமாக நல்ல நிர்வாகம், நேர்மையான நிர்வாகம், திறமையான நிர்வாகமா இருந்தால் கூட சில நேரங்களில் அதுக்கு ஒரு ஒரு நியாயமான விலைன்னு ஒண்ணு இருக்கு. அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அந்த விலையை தாண்டி இருந்ததுன்னா விலையை பெறமாட்டோம்னு சொல்லல, அதுக்கு நீண்ட நெடுங்காலம் காத்திருக்க வேண்டி வரும். அதனாலதான் நம்ம அந்த திரும்ப திரும்ப இந்த ஐபிஓ மேட்டர்ல நம்ம காஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
நிச்சயம் சார். அதுவும் டாடா மாதிரி ஒரு பெரியதுக்கே அப்படிங்கிற பட்சத்துல எல்லாத்துலயும் நம்ம ரொம்ப கவனமா தான் இருக்கணும்.
ஆமா,
ரிலையன்ஸ் வந்து லோ காஸ்ட் வாட்டர் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் கையில் எடுத்திருக்காங்களா சார்?
ம் ஆமா.
இது சந்தையில் என்ன மாதிரி சார் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்?
ஜியோ என்ன மாதிரி மாற்றத்தை உண்டு பண்ணியது டெலிகம்யூனிகேஷன், ஐடி டெலிகம்யூனிகேஷன்ல அதை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. என்ன காரணம்னா, இது இந்த பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர் மார்க்கெட்டுங்கிறது இருபதாயிரம் கோடிக்கு மேல் அதனுடைய இந்த சந்தையினுடைய மதிப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஜியோவுக்கு என்ன, ஜியோ டெலிகாமுக்கு ஜியோ என்ன பண்ணுச்சோ அதை இங்க பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இவங்க கேம்பா கோலா அவங்களுடைய தண்ணி பேர் வந்து கேம்பா ஷூர் அப்படின்னு சொல்லி அவங்க இருபதுல இருந்து நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் மற்ற சந்தையில் இருக்கக்கூடிய பிஸ்லேரியோ, அக்வாஃபினோவோ, கின்லியோ இதெல்லாம் விட மிக குறைவான விலையில அவர்கள் விற்க போகிறார்கள், அந்த தண்ணி மார்க்கெட்டை கலக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நமக்கு வரக்கூடிய தரவுகள். இப்போ அக்டோபர் மாதம் இன்னும் ஒரு நாட்கள்ல விரைவில் அது லான்ச் ஆகும். ஏற்கனவே அது வந்து வேறு சில டெஸ்ட் மார்க்கெட்ல வந்து பண்ணி பார்த்துட்டாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அது வந்து வரப்போகிறது. இப்ப இருபது ரூபா பிஸ்லேரி பாட்டில்னா இவங்க பதினஞ்சு ரூபாய் கொடுக்க போறாங்க. அந்த மாதிரியான செய்திகள் வெளிவருகிறது. ஒரு லிட்டர் பாட்டில் அப்படின்னு சொல்றாங்க. இது நிச்சயமா ஒரு மிகப்பெரிய மாறுதலை உண்டாக்கும். என்னன்னா, ஜியோ நிச்சயமாக நீங்க வந்து ஒரு மாறுதலை உண்டாக்கியது அப்படிங்கிறது நான் மறுப்பதற்கில்லை. ஏன்னா பெரிய அளவுல விலை குறைந்தது. ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஆவரேஜ் ரெவென்யூ நம்ம பேசிட்டு இருக்கோம், ஏஆர்பின்னு ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசர்னு ஆர்புன்னு பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அது வந்து மெல்ல மெல்ல மீண்டும் அதிகரிக்க ஆரம்பிச்சதுக்கு பாக்குறோம். இன்ஃபேக்ட் ஏர்டெல் வந்து ஜியோவோட அதிகமாக தான் இருக்கு இப்போ கூட. பட் ஆனால் அது அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. காம்படிஷனை கையாண்ட பிறகு அதற்கு பிறகு விலையேற்றம். இது வந்து பொதுவாக சந்தை பொருளாதாரத்தில் மாற்ற முடியாத ஒரு விஷயம். இங்க வலுவானவர்கள் ஜெயிப்பார்கள்ங்கிறது தான் வந்து எப்போதுமே சந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த மார்க் ஓப்பன் மார்க்கெட்ல இருக்கக்கூடியது. வலுவானவர்னு சொல்லும் பொழுது உடல் வலு சொல்லல, சந்தை மானிட்டரி பவர், வித்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி, லாஸை தாங்கக்கூடிய, சில சமயம் நஷ்டத்துல கூட பொருளை தொடர்ந்து விற்க வேண்டி வரலாம். அப்ப அடுத்தவங்களை காலி பண்றதுக்காக இந்த மாதிரி எல்லாம் வந்து சந்தை business is வார் அப்படிங்கிறாங்க இல்லையா? அதனால என்ன நடக்குங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். டெலிகாம்ல வந்து ஜியோ வந்ததுனால ஆரம்ப காலகட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல கணிசமான விலை குறைப்பு நடந்தது. ஏர்டெல் போன்றோர் குறைக்க குறைக்க எத்தனித்தாலும் வோடபோனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கணும். அப்கோர்ஸ் வோடபோனுக்கு இந்த பிரச்சனைக்கு ஜியோ காரணம் இல்லை, பட் அது வந்து அதை அதிகப்படுத்தியதுன்னு நம்ம சொல்லலாம். போட்டியின் காரணமாக அவரால் சர்வை பண்ண முடியாத ஒரு சூழல்ல அவங்க சர்வை பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ அது மாதிரி இதுலயும் வந்து வரலாம். ஆனால் வாடிக்கையாளருக்கு ஆரம்ப காலகட்டங்கள்ல நிச்சயமாக இதுல வந்து பாசிட்டிவான விஷயமா இருக்கும். போக போக எப்படி இருக்குங்கிறது காம்படிஷன் எப்படி வித்ஸ்டாண்ட் பண்றாங்கிறத பொறுத்து இருக்கு.
ஜொமேட்டோ அவங்களோட பிசினஸ்ல ஏதோ புதிய யுக்தியை கையாள போறாங்களாமே சார்.
இவங்கெல்லாம் ஆரம்பிச்ச பொழுது ரொம்ப இரண்டு பேர் தான் இருந்தாங்க, போட்டி பெரிய அளவுல இல்லை. இன்னைக்கு போட்டி கணிசமாக வந்து விட்டது. குவிக் டெலிவரி, ரேபிட் டெலிவரி அப்படின்னு எல்லாம் மாறிட்டாங்க. ஓகே, குவிக் காமர்ஸ்னு. ஸோ அப்ப அதை வித்தியாசப்படுத்தி காட்ட வேண்டிய ஒரு சூழல்ல இவங்க இருக்காங்க இப்போ. அதனாலதான் இப்போ புதுசு புதுசாக இவங்க சில விஷயங்களை கொண்டு வர்றாங்க. அது மாதிரியே ஒன்னு அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இவங்க வந்து ஹெல்த்தி மோடு அப்படின்னு சொல்லி ஒரு மோடை வந்து அவங்க கொடுக்குறாங்க. நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, vegetarian mode, non vegetarian mode அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஹெல்த்தி மோட்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த ஹெல்த்தி மோடுங்கிறது என்னன்னா, இது குருகிராம்ல ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டாங்க. மற்ற இடங்களுக்கும் மெல்ல மெல்ல லான்ச் பண்ண போறாங்க. இது வந்து உணவை வந்து தரப்படுத்தும். அது அதனுடைய ஹெல்த் ஸ்கோர் பேஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஹெல்த் ஸ்கோர் கொடுத்து அதன் அடிப்படையில லோ டு சூப்பர் அப்படின்னு, இது லோ அது சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். பேஸ்ட் ஆன் நிறைய விஷயங்கள், அதனுடைய கார்போஹைட்ரேட்ஸ் எவ்வளவு இருக்கு, அது காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸா, ஃபைபர் கண்டென்ட் எவ்வளவு, புரோட்டீன் எவ்வளவு, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கா இல்லையா, இருந்தா எவ்வளவு இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களின் அடிப்படையில அதுக்கு ஒரு ஸ்கோர் கொடுக்கும். அந்த ஸ்கோரின் அடிப்படையில நீங்க வாங்கி சாப்பிடலாம். அநேகமா அடுத்த வாரத்துல இருந்து நீங்க மசாலோட மெதுவோட வாங்கி சாப்பிட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஜர்க்காகும் நமக்கு.
நம்ம உடல் உழைப்பு, நம்ம வந்து எக்ஸசைஸ், மற்றபடி ஆக்டிவான லைஃப் ஸ்டைல் இருக்க வரைக்கும் எதுவுமே ஒரு அளவான இதுல சாப்பிட்றதுல நிச்சயமா அது ஒன்றும் பெரிய கெடுதலை உண்டு பண்ணிடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க மார்க்கெட்டை பாக்குறதுக்கு முன்னாடி commodity மார்க்கெட் தங்கம் வெள்ளி மீண்டும் வந்து ஏற்றமா இருக்கு.
ஆமா, ம்
என்ன சார் இது அன்றாட ஏற்ற இறக்கம் தானா?
இல்ல நிச்சயமா இப்ப நீங்க சொல்ற மாதிரி டு பி ஃப்ராங்க் மார்க்கெட் இன்னைக்கு மார்க்கெட்டே இல்ல, மார்க்கெட் முக்கியமே இல்லை. இன்னைக்கு முக்கியம், இன்னைக்கு ஹீரோ தங்கம் மற்றும் வெள்ளி தான். மிகப்பெரிய ஒரு ஏற்றத்துல தொடர்ந்து வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். சர்வதேச சந்தையில மூவாயிரத்தி எண்ணூறு டாலரை தாண்டி மூவாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஐந்து டாலர் வரைக்கும் போயிருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு மட்டும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு டாலருக்கு மேல ஏறி இருக்குது, ஒன்றரை பெர்சென்ட் கிட்ட. அதே மாதிரி வெள்ளியுமே வந்து நாற்பத்தி ஏழு டாலரை தாண்டி இருக்கு. நீண்ட நெடு நாட்களில் பல ஆண்டுகளுக்கு பின்னர்னு சொல்லலாம் இன்னைக்கு ஏறி இருக்கு. அதுவுமே ரெண்டு பெர்சென்ட் வந்து வெள்ளியினுடைய விலை ஏறி இருக்கிறத நம்ம பாக்குறோம். இதை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சர்வதேச அளவே அப்படித்தான். ஆனா பணவீக்கத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தா வேற மாதிரி இருக்கும். அந்த நம்ம போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசன் நம்ம பணவீக்கத்தை கணக்கில் எடுத்துக்காம பார்க்கும் பொழுது, விலைக்கு விலை பார்க்கும் பொழுது ஆல் டைம் ஹை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தை தாண்டி இருக்குது. டிசம்பர் மாதம் ஒப்பந்தம் முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் எம்சிஎக்ஸ்ல ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தை தாண்டி இருக்கு. பத்து கிராம் தங்கம், அது வந்து நாலு கேரட் தங்கம் ஃபியூச்சர்ஸ்ல. அதே மாதிரி வெள்ளி டிசம்பர் மாதம் முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் எம்சிஎக்ஸ் சந்தையில ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு அப்படின்னு இன்னைக்கு வந்து வணிகம் நடந்திருக்கிறத நம்ம பாக்குறோம். ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு அப்படின்னு. சோ இது வந்து ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏற்றம். நான் சொன்ன மாதிரி கடைசியா வந்து இந்த நாற்பத்தி ஏழு டாலர்கள் அமெரிக்க டாலர்கள்ங்கிறது எப்ப வந்துச்சுன்னா மே ரெண்டாயிரத்தி பதினொன்னு அல்லது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்ப வந்து நாற்பத்தி ஏழு டாலர் கிட்ட. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அளவுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி தங்கம் கூட ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆகஸ்ட்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்னு இருந்தது. அங்கிருந்து பாத்தீங்கன்னா இப்ப இரு மடங்கு ஆயிருக்கு. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் அது ஆகல. தங்கம் ஆனால் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் டாலரா இருந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆகஸ்ட்ல. பதினான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் இப்ப மூவாயிரத்தி எண்ணூறு டாலர்களை தாண்டி இருக்கிறதுனா இரு மடங்கு ஆகியிருக்கிறது பதினான்கு ஆண்டுகளில். சோ அதுதான் என்கிட்ட கேட்பாங்க, தங்கம் வெள்ளி ஏறி இருக்குல்ல சார், ரெண்டு வருஷத்துல எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சு, ஐம்பது பர்சன்ட் ஏறிடுச்சு. உண்மைதான், நான் அதை மறுக்கல. ஆனால் இந்த தரவுகளையும் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இப்போ வரைக்கும் பதினாலு வருஷத்துக்கு இரு மடங்கு ஆயிருக்கு, பதிமூணு வருஷத்துக்கோ பதினாலு வருஷத்துக்கோ. அதையும் நம்ம கவனத்துல பார்க்கணும். நமக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய டேட்டா எப்போதும் பொய் சொல்லாது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பொய் சொல்லாது. ஆனால் அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து பொய் சொல்லலாம். நான் தங்கத்தை தான் இன்னைக்கு சூப்பர்னு சொல்லணும்னு நினைச்சேன்னா இப்படி சொல்லலாம், தங்கம் விலை இவ்வளவு அதிக அதிகரிச்சிருக்கு, இன்னைக்கு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒன்றரை வருஷத்துக்குள்ள வெள்ளி விலை இவ்வளவு அதிகரிச்சிருக்கு, வேற nifty வந்து மைனஸ்ல இருக்கு அல்லது மிக குறைவான ஆதாயத்தை கொடுத்திருக்கு சிங்கிள் டிஜிட்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது சரியான ஒரு அணுகுமுறையா இருக்காது. ஒரே காலகட்டத்துல பார்க்கணும். இது மூன்றுமே ஒரு வருஷத்துல பார்க்கணும், மூன்றுமே ஐந்து ஆண்டுகள்ல பார்க்கணும், மூன்றுமே பத்து வருஷத்துல பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் அதுக்கான ஒரு இது தெரியும். அப்படி பார்க்கும் பொழுதுதான் ஒரு உண்மை தெரிய வரும். எந்த அசட்டுமே, தங்கமா இருக்கட்டும், வெள்ளியா இருக்கட்டும், பங்குச்சந்தையா இருக்கட்டும், எதுவுமே மோசமான ஒரு முதலீடு கிடையாது, அல்லது எதுவுமே ரொம்ப சூப்பரான முதலீடு கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்துல அது ஒரு அருமையான முதலீடா இருந்திருக்கு. அந்த தங்கம் இப்ப தங்கம் தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கும் பொழுது பங்குச்சந்தை இறக்கத்துல இருக்கு. அப்போ இப்போ வந்து தங்கத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா சின்னதா லாபத்தை பதிவு செய்து அப்பப்ப எடுத்து கொஞ்சம் இறங்கி இருக்கக்கூடிய பங்குகள் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். எவ்வளவு நாள் சார் போடுறது, எவ்வளவு நாள் சார் விற்கிறது, விற்க விற்க ஏறுது, வாங்க வாங்க இறங்குதுன்னா ஒரு ஆறு மாதமோ ஓராண்டோ, ஏன்னா தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் அதிகரிச்ச பங்கு சந்தை இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட இறங்காது நம்ம எதிர்பார்க்கறது எப்படி, அது இருக்கும். தங்கமும் அப்படித்தான் தொடர்ந்து பல ஆண்டுகள் அதிகரிக்காமல் இருந்தது, இப்ப ரெண்டு வருஷமா ஏற ஆரம்பிச்சிருக்கு. சோ அது ஏறுது, அது ஒரு ஒரு காலகட்டத்துல நின்று மெல்ல மெல்ல அப்புறம் திரும்ப இறங்க ஆரம்பிக்கும். சோ இதுதான் நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கு தான் நம்ம அசட் அலோகேஷன்ங்கிறத திரும்ப சொல்றோம். நான் திரும்ப வெள்ளி தங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தங்கத்தினுடைய விலை ஆயிரத்தி நூத்தி ஐம்பது டாலர். அங்கிருந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த ஒரு ஏழு வருஷத்துல வந்து ஒரு மூணு மடங்குக்கு மேல ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சோ எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது நம்முடைய பார்வையில இருக்கு, தரவுகள் பொய் சொல்லாது.
இன்னைக்கு பாட்டம் அவுட் ஆயிடுச்சா சார் நம்மளுடைய மார்க்கெட்?
எனக்கு அப்படித்தான் தோன்றுகிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து sensex ல வந்து பதினைந்து பங்குகள் விலையேற்ற பங்குகள், பதினைந்து பங்குகள் விலையிறக்க பங்குகள், அதை விட்டுருங்க. அதுல ஐசிஐசிஐ வங்கியினுடைய விலை குறைந்ததன் பதிமூன்று ரூபாய் விலை குறைஞ்சிச்சு, அதனுடைய தாக்கம் மட்டும் sensex எண்பத்தி ரெண்டு புள்ளிகள் இறங்கி இருக்கு. நீங்க அதை தவிர்த்துட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு sensex பாசிட்டிவ். ஆக்சிஸ் வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, இது ரெண்டையும் நீங்க கோட்டக் வங்கி, இந்த மூன்று வங்கிகளுடைய தாக்கத்தை தவிர்த்துட்டு பார்த்தா ஆக்சுவலா நல்ல பாசிட்டிவ்னு சொல்லலாம். சந்தை கிட்டத்தட்ட நூறு புள்ளிகள் கிட்டத்தட்ட வரும், ஏற்றத்துல வரும், அப்படி இருக்கு. சோ நிப்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட காலையில ஃபுல்லா பாசிட்டிவா இருந்தது, ஒரு நண்பகலை ஒட்டி ஒரு சின்ன வீக்னஸ் வந்தால் கூட திரும்ப மேல ஏறுனுச்சு, திரும்ப இறங்கி இருக்கு. சோ ஒரு ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுக்கு அருகாமையில் போக முயற்சி செய்தது எழுநூத்தி எண்பத்தஞ்சுன்னு. எழுநூத்தி எண்பத்தஞ்சுல இருந்து அறுநூறு கிட்ட வந்து நூத்தி ஐம்பது புள்ளிகள் ஏற்ற இறக்கம் இருந்தது. இருந்தால் கூட அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ ஆயிரத்தி ஐநூறு அட்வான்ஸ், ஆயிரத்தி ஐநூறு டிக்ளைன், கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி ஆயிரத்தி ஐநூறு கிட்ட இருக்கு அட்வான்ஸும் டிக்ளைனும் ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்னு இருக்கு. அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்டும் தொண்ணூறுகளில் இருக்கு. இதுவும் தொண்ணூத்தி சுச்சம், அதுவும் தொண்ணூத்தி சுச்சம். ஸோ கிட்டத்தட்ட ஒன்றுக்கு ஒன்று. செவன்டி டூ ஹை எழுபத்தி ஏழு, லோ வந்து நூத்தி பதினஞ்சு. அது மட்டும் கொஞ்சம் லோ இதா இருக்கு. அது மாறும் பொழுது, சந்தையினுடைய போக்கு மாறும் பொழுது இப்படி இருக்கும். அடுத்த நாள் வந்து ஹை அதிகமாயிடும். இது எப்போதும் நடக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ஆர்எஸ்ஐ வேற சில டேட்டா மார்க்கெட் வந்து கன்சாலிடேட் ஆகுது. சப்போர்ட் பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறுல இருந்து அறுநூத்தி ஐம்பதுங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றோம். அந்த சப்போர்ட் கிட்ட நேத்தைக்கும் வந்து எட்டி பார்த்துட்டு இன்னைக்கும் எட்டி பார்த்துட்டு நிக்குது. சோ அப்ப ரெண்டாவது நாளா தொடர்ந்து அந்த சப்போர்ட்ல நிக்கிறதுனால அப்கோர்ஸ் நாளைக்கு மூன்றாவது நாள் கொஞ்சம் குரூஷியலான டே. ஓப்பனிங் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா இருந்து முடிகிறது அந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து நம்ம இப்போதைக்கு டெம்பரரியா பாட்டம் அவுட் ஆயிட்டோம். This phase is over now. இனிமே ரேஞ்ச் வந்து இந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி தொண்ணூறு தொள்ளாயிரம் அப்படிங்கிற அந்த முந்நூறு ரூபாய் புள்ளிகளுக்குள் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இண்டெக்ஸ் எடுத்துக்கங்க, nifty fifty ஒரு சின்ன இறக்கம், ஒரு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதம். ஆனால் Nifty hundred positive, Nifty two hundred positive, Nifty five hundred positive. சின்ன பாசிட்டிவ் தான், மைனர் தான், பட் ஆனா பாசிட்டிவ். அதே மாதிரி செக்டார் எடுத்தீங்கன்னா எந்த செக்டாருமே எக்ஸப்ட் பிஎஸ்யூ பேங்க் ஒரு one point seven eight percent up. மற்ற எந்த எதுவுமே வந்து பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ ஒரு பர்சன்ட் ஒரு சதவீதத்திற்கு மேல இல்ல. சோ அதனால வந்து market is moving more toward sideways அப்படின்னு நான் பாக்குறேன்.
இன்ஃபேக்ட் நமக்கு இன்னொரு நல்ல நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எண்பத்தி ஒன்பது ரூபாய் தாண்டி விடுமா அப்படின்னு எதிர்பார்த்த டாலர் இன்னும் தாண்டல. ஆனால் அதற்கு அருகாமையில் இருக்கு, எண்பத்தெட்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் இருக்கு. பட் இன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றமோ இறக்கமோ இல்லை. நேற்று முடிவடைந்த அந்த எண்பத்தெட்டு புள்ளி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுங்கிற அளவுல தான் இருக்கு. பிரிட்டிஷ் பவுண்ட் மட்டும் ஒரு எண்பது பைசா ஏறி இருக்கு, யூரோ ஒரு ஐம்பத்தாறு பைசா ஏறி இருக்கு. பட் டாலர் அந்த அளவுக்கு அதிகரிக்கல அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். பட் பார்க்கலாம்.
ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரே ஒரு சிறப்பு செய்தி தான், மத்திய ரிசர்வ் வங்கி மானிட்டரி பாலிசி கமிட்டி அவருடைய சந்திப்பை இன்று துவக்கி இருக்கிறார்கள். நாளை மறுநாள் நினைக்கிறேன் முடி அவருடைய இது முடிவடைகிறது. அது ஒட்டி அதனுடைய வட்டி விகிதம் குறைக்கப்படுமா அப்படிங்கிற அறிவிப்பு வரும். குறைக்கப்படலாம், குறைக்கப்படாமல் இருக்கலாம். அதனுடைய அறிவிப்புகள் வெளிவரும். ஏன்னா பணவீக்கம் கட்டுக்குள்ள இருக்குது, அதனால வட்டி விகிதம் குறைக்கப்படலாம்ங்கிற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் பிராக்மேட்டிக்கா பார்க்கும் பொழுது அவ்வளவு கூடிய சீக்கிரம் வந்து அந்த முடிவை எடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு, ஏன்னா பங்குச்சந்தை ஒரு பக்கம் இப்படி இருக்கு, அமெரிக்கா ஃபெட்டோட வேற ரிசர்வ்ஸ் அவங்களுடைய முடிவுகள் ஒரு மாதிரி இருக்கு. இதெல்லாம் எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து தான் அந்த முடிவு இருக்கும். ஒருவேளை அப்படி இருந்தால் கூட அது வந்து கெஸ்டிமேட் தான், வந்து மிக குறைவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் சந்தையை பொறுத்தவரை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனவே நாளை மறுநாள் நம்ம அதை பற்றி விவாதிப்போம்.
ஃபைன் சார், ரொம்ப நன்றி sir. Thank you so much.
நன்றி.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.